கடும் மழை இப்போ பெய்ய வலிக்கிட்டு இருக்குது. இதில் ஒரு பெரிய ஒரு போட்டை வந்து அப்படியே பிரட்டி இருக்குது. இந்த அதில் ஒரு 5000 ரூபா சைக்கிள் நடந்து போகிறார். ரொம்ப சைக்கிள் ஓடுறதுன்றது பெரிய கஷ்டம்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்தில் வந்து நேற்று பெய்த மழைக்கு வந்து நிறைய இடங்கள்ல அதிகமான வெள்ளம் வந்து இன்றைக்கு தேங்கி இருக்குது. அதைத்தான் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையாக வந்து நேற்று ஒரு நாள் பெய்த மழைக்கே வந்து யாழ்ப்பாணத்தில் பல வீதிகள் வந்து வெள்ளத்தில் மூழ்கி இருக்குது. ஸோ அதையெல்லாம் இந்த காணொலியில் போய் பார்ப்போம், எந்தெந்த இடங்களில் வந்து வெள்ளங்கள் அதிகமாக நிற்குது அப்படின்னு.
யாழ்ப்பாணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு கடும் மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. உண்மையாக வந்து நேற்றைய தினத்தில் இருந்து இங்கே சரியான மழை, நிறைய இடத்துல வந்து வெள்ளம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் டவுனை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அங்கே போயிட்டு அங்கே நிலைமைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எனித்தான் யாழ்ப்பாணத்தில் வந்து அழிவுகள் நடக்குவது தெரியல. ஏன்னு சொன்னால் சாதாரணமாக நேற்று பெய்த மழைக்கு சரியான வெள்ளம் இந்த பகுதிகள் எல்லாமே.
யாழ்ப்பாணத்தில் வந்து இது வழுக்கை ஆற்று பகுதி. இந்த பகுதி இங்கால வந்து கடல் இருக்குது. ஸோ இந்த தண்ணி வந்து ஓடுறது, இந்த தண்ணி அதிகரிச்சா வந்து இதில் இருக்கிற கதவுகள் எல்லாமே திறந்து விடுறாங்க. ஆனால் இன்னும் வந்து இந்த கதவுல வந்து 2 வான் கதவுகள் மட்டுமே திறந்து விடப்பட்டிருக்குது. மிச்சம் எதுவுமே திறந்து விடப்படவில்லை. ஸோ மேலால் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலாலேயே தண்ணி வர வழிகிடுது. ஸோ இந்த கடும் மழை வந்து எப்படியோ பெய்ய ஆரம்பிக்குதுன்னு சொன்னால் எல்லா வான் கதவும் கண்டிப்பாக திறந்தான் விடுவாங்க. அதை விட இந்த மேலே அந்த அணைக்கட்டு மாதிரி கட்டி இருக்கிறதுக்கு அதுக்கு மேலாலேயே வந்து இப்போ தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சு அதுக்கு மேலாலேயே கட்டுக்கடங்காமல் வந்து வெள்ளம் வர தொடங்கும்.
இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறது யாழ்ப்பாணத்தில், அதாவது காக்கேரி பகுதியால் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்து வழமை மாதிரி மீன்பிடி நடவடிக்கை எல்லாமே நடந்து கொண்டிருக்குது. ஆனால் கடும் மழை வந்து பெய்து கொண்டிருக்கிறதால நிறைய பொதுமக்களை வந்து எங்களை பகுதியில் காண முடியாமல் இருக்கிறது. இல்லாட்டிக்கு வந்து நிறைய மக்கள் வந்து இந்த பகுதியில் நிற்பாங்க மீன் வாங்குறதுக்காக. ஆனால் மீனவர்கள் எல்லாருமே வந்து தங்களுடைய வேலைகளை வந்து தொடங்கி கொண்டு தான் இருக்காங்க. ஸோ இப்படியோ வந்து அங்கால போய் பார்ப்போம். யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பகுதிகள் வந்து இன்றைக்கு உண்மையாக வெள்ளத்தில் மூழ்கி இருக்குது. அதுவும் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் ஒஸ்மானியா பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய ஒரு வீதி. இது வந்து அடிக்கடி வெள்ளம் நிற்கக்கூடிய பகுதியாகவே இருக்குது. அதாவது ஓட்டுமடம் சந்தையில இருந்து யாழ்ப்பாணம் போகக்கூடிய இந்த பகுதியில் அடிக்கடி வந்து சும்மா சாதாரண ஒரு மழைக்கு வந்து வெள்ளம் நிற்கக்கூடிய ஒரு பகுதியாக தான் இந்த பகுதின்றது வந்து இருக்குது. வழமையாக வந்து இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீதி இல்லாட்டி இதுக்கு முன்னோக்கி இருக்கக்கூடிய வீதிகள் எல்லாமே வெள்ளம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் 5 சந்திக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய பகுதி. இதுவும் வந்து யாழ்ப்பாணத்தில் அதிகளவான வெள்ளம் வந்து சாதாரண மழைக்கு நிற்கக்கூடிய ஒரு பகுதி. இதுக்கு பக்கத்தில் ஜிம் எல்லாம் இருக்குது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது யாழ்ப்பாணம் போகிறவங்க வாரவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த துண்டுக்குள்ளே வந்து அடிக்கடி வெள்ளம் நிற்கிறது அப்படின்னு. சாதாரணமாக ஒரு மழை பெஞ்சு இந்த துண்டுக்குள்ளே மட்டும் அடிக்கடி வந்து நிறைய வெள்ளம் நிற்கும். யாழ்ப்பாணத்தில் இந்த பிரச்சனைன்றது கனகாலமாக இருக்குது. கனகாலமாக வந்து தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. என்ன சொன்னால் எங்களை இருக்கிற கால்வாய்கள் வந்து தூர்வாரப்படுற இல்லை, இல்லாட்டிக்கு அங்கே கால்வாய்கள் ஒழுங்காகவும் சில இடங்களில் இல்லை, தண்ணீர் ஓடி பாய்ஞ்சு பாய்ஞ்சு ஓடுறதுக்கு மாதிரி. ஸோ அதனால் வந்து இப்படியான சில இடங்களில் வந்து அதிகமான வெள்ளம் நிற்கிறதால அங்கே வரக்கூடிய வாகனங்கள் எல்லாமே அதில் நிப்பாட்டி நின்று மெதுவாக தான் நாங்கள் போவீங்க. ஸோ இதால் வந்து அடிக்கடி வந்து எங்களை போக்குவரத்து செய்கிறவங்களுக்கு தான் பெரிய பாதிப்பு.
ஸோ இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் அந்த ஓட்டுமடம் சந்தியில் இருந்து அப்படியே கந்தர் மடம் ரோட்டுக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். ஸோ இதுக்குள்ளேயும் வந்து யாழ்ப்பாணத்தில் அதிகமாக வெள்ளங்கள் நிற்கக்கூடிய ஒரு பகுதின்னு சொன்னால் இந்த வீதியேன்னு சொல்லலாம். இது இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே மழைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதி இப்படி தான் இருக்குமுங்க. பின்னால் வாரவங்களெல்லாம் எப்படி வாராங்கன்னு சொன்னால் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ இது வந்து ஃபுல்லாக, அதாவது சில இடங்கள் மட்டுமே தெரியுது, மிச்ச இடம் ஃபுல்லாக வெள்ளத்தில் மூழ்கி தான் இருக்குது இந்த இடம். ஸோ இப்படித்தான் யாழ்ப்பாணத்தில் சில பகுதிகள் வழமையாகவே வந்து மழைக்கு அதிகமாக அதை வெள்ளத்தால் பாதிக்கப்படக்கூடிய இடங்களாக வந்து கன வருடங்களாக வந்து இருந்து கொண்டு வருது. ஸோ இதுக்கு வந்து சரியான தீர்வுகள் வந்து இதுவரையும் எட்டப்படவில்லை. ஆனால் உண்மையாக வந்து இந்த ரோட்டுகள் எல்லாம் வந்து போட்டிருக்கிறாங்க. அதாவது ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு சாதாரணமாக ஒரு நல்ல ஒரு வீதிகளாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து அந்த வீதியால் நேராக போய் கொண்டிருக்கோம். சாதாரணமாக வந்து இங்கே பெய்த மழைக்கு வந்து இவ்வளோ வெள்ளங்கள் நிற்குதுன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சால் அதிகமான வெள்ளங்கள் வந்து இந்த பகுதியில் வரக்கூடும். அடிக்கடி வந்து உண்மையாக கஷ்டப்படுறது அதில் போக்குவரத்து செய்யக்கூடிய மக்கள் தான். அதாவது வந்து இந்த பிரதேச சபைகள் வந்து இங்கே வீதிகளை புனரமைக்கணும். ஸோ இப்போ வந்து நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம் நல்லூருக்கு முன்பகுதியால் போய் கொண்டிருக்கிறோம். இந்த பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு விடிய விடிய வந்து சில துப்புரவு பணிகள் நடைபெற்று தான் மேலே வந்து அந்த வீதிகளுக்கு வாழ்க்கை கால்வாய்களுக்குள்ள இருந்த குப்பைகளை வந்து மேலே எடுத்து போயிட்டு போட்டிருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கு வந்து நிறைய மழை இன்றைக்கு தான் பெய்ய நேற்றிரவு தான் பெய்ய ஆரம்பித்தது. அதனால் வந்து நல்லூர் கோயிலில் சில பகுதிகளில் வந்து வெள்ளம் நிற்க ஆரம்பிச்சுக்குது இன்றைக்கு. இதுவே வந்து தொடர்ந்தால் நல்லூர் கோயில் பகுதியெல்லாம் பழைய மாதிரி வந்து வெள்ளத்தால் மூழ்கக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்குது. நல்லூர் கோயிலில் முன்பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ரியோக்கு போகிற பகுதிகள் எல்லாமே வந்து அங்கால இப்போவே வந்து வீதிகளுக்குள்ள வெள்ளங்கள் வர ஆரம்பிச்சிருக்குது. ஸோ இந்த அதாவது இப்போவே வந்து நிறைய இடங்கள், அதாவது யாழ்ப்பாணத்தில் நிறைய ரோட்டுகளில் வந்து வெள்ளங்கள் வர ஆரம்பிச்சிருக்குது இப்போ ஒரு நாள் பெய்த மழைக்கு. ஸோ இது வந்து தொடரும் அப்படின்னு சொல்கிறாங்க. 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி அந்த நாட்கள் எல்லாமே வந்து அதிக மழை பெய்யும் என்ற மாதிரி தான் முதல் சொல்லப்பட்டிருந்தது. ஆனாலும் வந்து இந்த 10ஆம் தேதி தான் மழை உண்மையாக பெய்யும், 9ஆம் தேதி இரவு தான் மழை பெய்ய ஆரம்பிச்சது. ஸோ நாளைக்கு நாளண்டைக்கெல்லாம் நல்ல கடும் மழை எங்களை பெய்தா வந்து யாழ்ப்பாணத்தில் மிகப்பெரிய ஒரு அனர்த்தம் வந்து கண்டிப்பாக ஏற்படும். ஸோ அதுக்கெல்லாம் மக்கள் தயாராக இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் இப்போ இலங்கையில் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அதிகளவான மழை பெய்கிறதால அங்கால எல்லாம் அதிகளவான பாதிப்புகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. அதால் வந்து நாங்களும் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஆயத்தமாக இருக்க வேண்டும். இந்த நல்லூர் கோயில் முன்பகுதின்றது, நல்லூர் கோயில் பகுதின்றதே வந்து வெள்ளத்துக்குள்ளே அடிக்கடி மூழ்கக்கூடிய ஒரு பகுதி. அது வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ போன வருடங்களும் வந்து அதிகமான வெள்ளம் வந்தது இங்காலி பகுதியில். இந்த வருடத்துலையும் வந்து அதிகமான வெள்ளங்கள் வந்து இருந்தது. ஆனால் அது வந்தது 2-3 நாள்லேயே வந்து வெள்ளம் ஓடிட்டுது. மறுபடியும் வந்து இப்படியே மழை தொடர்ந்தால் எங்கள் பகுதிகளுக்கு வெள்ளம் வரக்கூடும். இது வந்து யாழ் நல்லூர் பகுதியின் முன்பகுதியில் நிற்கிறோம்.
இதில் ஒரு பெரிய ஒரு போட்டை வந்து அப்படியே பிரட்டி இருக்குது இந்த கடை போட்டை. ஸோ இதெல்லாம் நேற்று நடந்த மழைக்கு தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்திருக்குது.
ஸோ இந்த பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய, அதாவது யாழ்ப்பாணம் நல்லூரடி பகுதியில் இருக்க அரசடி பகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கோட்டக்கல்வி அலுவலகம். இதுக்குள்ளேயே வந்து வெள்ளம் மூழ்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருக்குது. அதாவது இதுதான் முதலாவது வெள்ளத்தால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு இடமா இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் அரசடிக்குள்ளேயே வந்து அதிகமான வெள்ளம் நிற்கக்கூடியது இந்த பகுதியெலாம் இருக்குது. உள்ளுக்குள்ள வெள்ளம் அப்படியே ஓடிக்கொண்டிருக்குது ரோட்டால் வளைஞ்சு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து உண்மையாக எங்கே இருக்கக்கூடிய கால்வாய்களை திருத்தப்பட்டாலே அதிகமான வெள்ளம் அதுக்குள்ளே எல்லாம் நிற்காது, உள்ளவங்களை ஓடி போயிடும்.
ஸோ இது வந்து யாழ்ப்பாணத்தை இலுப்பையடி சந்தை.
ஸோ இந்த பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இலுப்பையடி பகுதி. இதுக்குள்ளேயும் வந்து அதிகமான வெள்ளங்கள் வீதியோரங்களில் நிற்கிது.
எங்களே வந்து சில வீடுகளுக்குள்ள வெள்ளம் போகிற மாதிரி தான், இன்னும் கொஞ்சம் மழை பெய்தாலே வீடுகளுக்குள்ள வெள்ளம் போகிற மாதிரி தான் நிலைமை இருக்குது.
இன்னும் கொஞ்சம் மழை பெய்தால் அங்கே இருக்கக்கூடிய வீடுகளுக்குள்ள வெள்ளங்கள், இந்த வெள்ளங்கள் வீதியோர வெள்ளங்கள் எல்லாம் இந்த வீடுகளுக்குள்ளே போகக்கூடிய வாய்ப்புகளில் தான் எங்களை வீதிகள் வந்து இப்போ இருந்து கொண்டு இருக்குது.
போராக்கள் எல்லாருமே குடையில வந்து இருப்பாங்க.
ஸோ இப்படியும் நாங்கள் இந்த பகுதியால் வந்து இப்போ யாழ்ப்பாணம் பகுதியை வந்து நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். ஸோ நிறைய இடங்களில் வந்து பாலங்களும் உடைபட்டிருக்குது. அதாவது பாலங்களால் போக்குவரத்து செய்கிறதுன்றது மிகப்பெரிய சிரமமாக இருக்குது எல்லா இடங்கள்லையுமே.
இது வந்து
ஸோ எல்லாருமே வந்து இந்த மழைக்காலங்களில் வந்து கவனமாக இருங்க, கவனமாக உங்களுடைய போக்குவரத்துகளை வந்து செய்யுங்க. ஸோ இப்போ வந்து யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ளே வந்து நிற்கிறோம். அதாவது இந்த பகுதியை வந்து ஒன்வே ஆக்கி இருந்தவங்க இந்த பகுதியிலேருந்து அங்கே வாகனங்கள் போகலாம், அந்த பகுதியிலேருந்து இங்கே வாகனங்கள் வர முடியாது. ஸோ அது வந்து சில பேர் தெரியாமலும் நிறைய பேர் வந்து போலீஸார் வந்து ஃபைன் அப்படி எழுதி போடுறவங்க. ஸோ யாராவது இங்கே வர போகிறீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு கண்டிப்பாக வராதுங்க, இது ஒன் வே ரோட்டு. ஸோ மேலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாவீரர் நாளுக்கு செய்யப்பட்ட கட்டப்பட்ட கொடிகள் வந்து இன்னும் கழற்றப்படாமல் தான் அந்தந்த இடங்களில் இருக்குது. பெரும்பாலும் வந்து யாழ்ப்பாணத்துக்குள்ளே அப்படியே இருக்குது. ஸோ நாங்கள் இப்போ வந்து யாழ்ப்பாணம் இந்த பகுதியால் போயிட்டு அப்படி வந்து பண்ணை பகுதிக்கு போக போகிறோம். எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இடங்கள், அதாவது ஸோ எங்கால வந்து யாழ்ப்பாணம் பழக்கடைகள் அமைந்துள்ள பகுதிகளை வந்து இப்போ போய் கொண்டிருக்கிறோம். எங்காலேயும் வந்து இவர்களுடைய அதாவது மழை சாதாரணமான மழைக்கே வந்து அதிகம் பாதிக்கப்படக்கூடிய இந்த பழக்கடை வியாபாரிகளை சொல்லலாம். ஸோ அதிகமாக வந்து மழை சாதாரணமாக பெய்ய வழிகிட்டாலே இவங்க வந்து அதிக பாதிப்புகளுக்கு உள்ளாவாங்க. ஸோ எங்கால அப்படியே வந்து யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட் பகுதி, யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட் பகுதியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரணமான ஒரு மழைக்கே வந்து அதிகமாக வெள்ளம் நிற்கக்கூடிய ஒரு பகுதியாக தான் இருக்குது. அதாவது முன்னுக்கு இருக்கக்கூடிய இடங்கள் வந்து இன்னும் திருத்தப்படாமல் இருக்கிறதால அதுக்குள்ள மிகப்பெரிய பள்ளங்கள் ஏற்கனவே வந்து இருக்குது. அதனால் வந்து அதுகளுக்குள்ளே வந்து அதிகமான வெள்ளம் நிற்கும். உண்மையாக இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான மக்கள் வந்து அதாவது வந்து போகக்கூடிய ஒரு இடம். இங்கே பக்கத்தில் பேமெண்ட் இருக்குது, இந்த யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட் இது அப்படிலாம் எல்லாமே வந்து அதிகமான மக்கள் வந்து போகக்கூடிய இடங்கள். உண்மையாக வந்து திருத்தப்பட வேண்டிய, அதிகமாக முக்கியமாக திருத்தப்பட வேண்டிய இடங்கள். ஆனால் இது வந்து பல காலங்களாக வந்து அப்படி அப்படியே இருக்கிறதால சாதாரணமான மழைக்கே அந்த குன்றுகளுக்குள்ள எல்லாம் அதிகமான வெள்ளங்கள் நிற்கும். அப்போ எங்களை வரக்கூடிய மக்களுடைய அதாவது இயல்பு வாழ்க்கைன்றது வந்து அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய ஒன்றாக தான் இருந்து கொண்டு வருகிறது. நாங்கள் இது யாழ்ப்பாணம் பெரியாஸ்பத்திரிக்கு முன்னால் வந்து இப்போ போய் கொண்டிருக்கிறோம். அதாவது யாழ் போதனா வைத்தியசாலைக்கு முன்னால் வந்து போய் கொண்டிருக்கிறோம். பெரியாஸ்பத்திரி எப்படின்னா சொல்லுவாங்க எல்லாருமே.
ஸோ இந்த பகுதின்றது வந்து ரோட்டு போட்டு கொஞ்சம் மேலே, அதாவது கொஞ்சம் உயர்வாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி, மேட்டு நிலமாக இருக்கக்கூடிய பகுதின்றதால வந்து இதுக்குள்ளே வந்து வெள்ளம் நிற்கிறது அப்படின்றது வந்து சரியான குறைவு. ஆனால் மற்ற பகுதிகள் எல்லாமே யாழ்ப்பாணத்தில் சுற்றி போனால் சின்ன சின்ன இருக்கக்கூடிய குச்சொழியங்களாக இருக்கட்டும், இல்லாட்டி கொஞ்சம் தாழ்வான பகுதிகள் எல்லாத்துக்குமே வந்து அதிகமாக ஒரு வெள்ளம் நிற்கக்கூடிய பகுதியாக தான் இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் நிறைய இடங்கள் வந்து இருந்து கொண்டு வருகிறது. ஸோ நாங்கள் இதால் அப்படி அங்கால் போனால் யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு கோபுரம் இருக்கக்கூடிய பகுதி, யாழ்ப்பாணம் லைப்ரரி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வந்து போகலாம். யாழ் மாவட்டத்துக்கு வந்து மிகப்பெரிய வெள்ள அனர்த்தம் ஒன்று தான் கொடுக்கப்பட்டிருக்குது. அதாவது வடக்கு மாகாணத்தில் இனி இனி வரும் நாட்களில் வந்து மழைகள் வந்து அதிகமாக பெய்யலாம், வெள்ள அனர்த்தங்கள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லாருமே கவனமாக இருங்க. வன்னி மாவட்டம் மற்றது வவுனியாலயம் வந்து அதிகமான மழை வந்து மறுபடி பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. ஸோ அதாலேயும் வந்து அங்கே அனர்த்தங்கள் ஏற்படலாம். உண்மையாக வவுனியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியாலெல்லாம் நிறைய குளங்கள் உடைச்சிருக்குது. ஸோ அதால் வந்து ஏற்கனவே அங்கால மக்களுடைய இயல்பு வாழ்க்கைன்றது பாதிக்கப்பட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து எங்களுக்கு வந்து மிகப்பெரிய பாரிய அனர்த்தங்கள் ஏற்படலாம். ஸோ அதனால் வந்து நாங்களும் வந்து எல்லா விஷயங்களையும் கவனமாக இருக்க வேணும். இது பார்த்திங்கன்னு சொன்னால் ரோட்டில் ஏதோ ஒரு வேலைகள் வந்து நடைபெற்றிருக்குது. அதெல்லாம் வந்து இந்த மழை காலங்களில் நடைபெற்றது. அதையும் வந்து இப்போ நிப்பாட்டி இருக்கிறாங்க. இனிமேல் அதாவது இந்த மேசன் வேலையெல்லாம் சொல்லி இந்த மழைக்குள்ளே வந்து செய்ய முடியாது. அதில் வந்து நிப்பாட்டி தான் வச்சுக்கிறாங்க எல்லாத்தையுமே. இதெல்லாம் பெரிய கால்வாய்கள் அமைக்கிறது ஏதோ ஒன்று தெரியல. அதில் யாழ்ப்பாணம் பூங்காவுக்கு வந்து முன்னால் வந்து கட்டப்பட்டிருக்குது. ஸோ இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்த பகுதி வந்து இந்த பகுதி இப்போ 2-3 வருடங்கள் இருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த பகுதியை வந்து புதுசாக திறந்து. ஸோ இதுக்குள்ளே வந்து பெருசாக வெள்ளம்ன்றது வந்து நிற்கிறதில்லை. இதுக்கு முன் பகுதிகளில் தான் வெள்ளமெல்லாம் நிற்கிது. அது யாழ்ப்பாணம் பண்ணைக்கு ரோடு போகக்கூடிய ரோடு. இதுக்குள்ளே வந்து அதிகமாக, அதாவது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இதுக்குள்ள வாரவங்களுக்கு இந்த பகுதிகளில் வந்து அதிகமாக வெள்ளம் நிற்கக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த பகுதி எல்லாமே. ஸோ எல்லாருமே வந்து கவனமாக இருக்க. எங்களோட வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க எல்லாரும். பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொடர்பான கருத்துக்களை கண்டிப்பாக வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து மிகப்பெரிய அனர்த்தங்கள் ஏற்படக்கூடும். ஸோ எல்லாருமே வந்து கவனமாக இருங்க. இன்னொரு வீடியோவில் வந்து இன்னொரு இடத்துல இருந்து சந்திக்கிறேன். ஸோ இந்த பண்ணை பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட வெள்ளம்ன்றது வந்து நிற்குது. அந்த பண்ணை பகுதியும் வந்து என்னென்னு சொன்னால் அதிகமாக வந்து அதாவது அதிகமாக வெள்ளத்தில் மூழ்கக்கூடிய பகுதியும் இதுதான், அதிகமாக திருத்தப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு பகுதியும் வந்து இந்த பண்ணை பகுதியாக தான் இருந்து கொண்டு வருகிறது.
கடும் மழை இப்போ பெய்ய வலிக்கிட்டு இருக்குது யாழ்ப்பாணத்தில். அதாவது சும்மா சாதாரணமாக இதில் நிற்கிறதே பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. அதில் ஒரு ஐயா ரூபா சைக்கிள் நடந்து போகிறார். உண்மையாக வந்து இங்கே இந்த பகுதியில் வந்து, அதாவது இந்த பண்ணை பகுதியில் வந்து சைக்கிள் ஓடுறதுன்றது பெரிய கஷ்டம். அந்த அளவுக்கு வந்து சரியான வெள்ளம். வாகனங்களை வந்து மெது மெதுவாக தான் போய் வருது. இப்போ கடும் மழை வந்து இங்கே நல்ல கடும் மழை ஒன்று வந்து பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. இங்கால இந்த ரோட்டு வீதி, இந்த வீதி வந்து தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நார்மலாக பார்க்கக்குள்ளேயே சரியான வீதியில் பள்ளங்கள், சரியான பள்ளம் இருக்குது இந்த ரோட்டில். ஸோ அதால் வந்து சைக்கிள் ஓடுறவங்களோ இல்லாட்டி பைக்கில் போகிறவங்களும் சரியான கஷ்டம். அதை விட இந்த பெரிய வாகனங்களில் போகிறவங்க எல்லாருமே மெது மெதுவாக தான் போய் கொண்டிருக்கு.
மீண்டும் யாழ்ப்பாணத்தில் கனமழை பெய்யுது. எல்லா இடம் வெள்ளங்களை பார்க்கக்கூடியதாக இருக்குது. அங்கேருந்து வர்றது தான் எடுக்கணுமா?
ம்.